சைனா மற்றும் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் இறக்குமதி தீர்வை விதித்தால் நிச்சயமாக நம்முடைய பொருளாதாரத்தை, அதாவது சைனா மற்றும் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பெருமளவில் பாதிக்கும். அப்பொழுது இந்த நாடுகளில் வந்து முதலீடு செய்யக்கூடிய முதலீட்டாளர்கள் பெருமளவில் தங்கத்தின் மீது முதலீடு செய்ய தொடங்குவார்கள். அதனுடைய தாக்கம் இப்பொழுதே ஆரம்பித்து விட்டது. தொடர்ந்து தங்கத்தின் மீது பெருமளவில் முதலீடு வர தொடங்கியுள்ளது. அதனால்தான் உலக சந்தையில், சர்வதேச சந்தையில் வந்து தங்கம் விலை உயர்ந்து வருகிறது. தங்கத்தை தொடர்ந்து வெள்ளியின் விலையும் பெருமளவில் வந்து உயர்ந்து வருகிறது. தொடர்ந்து தங்கம் விலை உயர்ந்து கொண்டுதான் வரும். இதே நிலைமை நீடித்தால் இந்த வருடம் இறுதியிலே இறுதியிலே தங்கம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாய், சவரன் எண்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு இந்த வருடம் இறுதியிலே வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாகும். தங்கம் விலை சர்வதேச சந்தையில் தான் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதனால் வந்து விலை வித்தியாசம் வரவே வராது. ஏன்னா யார் வாங்கினாலும் சர்வதேச சந்தையில் தங்கம் வந்து மொத்தமாக கொள்முதல் செய்ய முடியும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலை வந்து வித்தியாசம் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இறக்குமதி தீர்வை மூலமாக அல்லது ஜிஎஸ்டி வரி மூலமாக தான் அந்த ஒவ்வொரு நாளும் வித்தியாசம். ஒரு ஒரு திருமணமும் சொர்க்கத்தில் நிச்சயம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு சொல்லுவாங்க. என்ன கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுவேன். ஒரு ஒரு திருமணமும் தங்கத்தின் மூலமாக மட்டுமே நிச்சயம் செய்யப்படுகிறதுன்னு சொல்லலாம். வணக்கம், நான் ஜெயந்திலால் செலானி, தலைவர், சென்னை தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்கம்.
வணக்கம் சார். பெருகி வரும் தங்கம் விலை உயர்விற்கான காரணம் என்ன?
அதாவது இதற்கு முன்பாக, அதாவது இதற்குன்று சொல்றது இங்கிலேருந்து ஒரு மூணு மாதத்துக்கு முன்பாக பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஜனவரி முதல் வாரத்துலேருந்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்பாக டிசம்பர் மாதம், அதுக்கு முன்பாக இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் வந்து தங்கம் விலை உயர்ந்ததுக்கு ஒரு காரணம் வந்து பல நாடுகளில் ஏற்பட்ட போர் சூழல், போர் சூழல் காரணமாக பொருளாதாரத்துடைய பின்னடைவு போன்ற காரணங்கள் வந்து தங்கம் விலை உயர்வதற்கு காரணமாக இருந்தது. அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன போர் மற்றும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யா போர் போன்ற நாடுகள் ஏற்பட்ட ஒரு பெரிய அந்த போருடைய தாக்கம், சிரியா போன்ற நாடுகள் ஏற்பட்ட ஒரு பெரிய வந்து கலவரங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீது விலை உயர்ந்தது. காரணம் என்னென்னா, இப்படிப்பட்ட போர்கள் ஏற்படும் போது பெருமளவில் பொருளாதாரத்தில், உலக பொருளாதாரத்தில் பெரிய அளவில் ஒரு பின்னடைவு ஏற்படும். அப்பொழுதெல்லாம் அந்த பொருளாதாரம் மற்றும் பொருளாதார துறையை சார்ந்த பங்குச் சந்தைகள் வந்து முதலீடு செய்யாமல் பெரிய அளவில் முதலீடுகள் தங்கம் பக்கம் வந்து வரும். ஏன்னா இது மாதிரியான ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஏற்படும் போதும் உலக பொருளாதாரத்தில் பெரிய அளவு மாற்றமோ அல்லது வந்துட்டு குறைவோ வரும்போது பெரிய அளவில் தங்கத்தின் மீது முதலீடுகள் வரும். அதனால் உலக பொருளாதாரம், உலக சந்தையில் வந்து தங்கம் விலை உயர்வதற்கு காரணமாக இருந்தது. இதற்கு பின்பாக அமெரிக்காவுடைய தேர்தல், தேர்தல் முடிவுகள், அமெரிக்க அதிபருடைய பதவியேற்பு, பதவியேற்பு பின்பு அவருடைய அறிவிப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா போர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தாண்டி நிச்சயமாக மற்றும் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு போர். என்ன போர்னு சொன்னீங்கன்னா, இது வந்து வர்த்தக போர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அமெரிக்கா வந்து பல நாடுகள் மீது வர்த்தக தடைகள் விதித்தது, அல்லது அந்த நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பெருமளவில் வந்து வரி வந்து விதித்தது. அது வந்து சைனா, இந்தியா, கனடா போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பெருமளவில் அவர்கள் வந்து வரி விதித்தார்கள். காரணம், அவர்கள் வந்து மற்ற அதாவது மற்ற நாடுகள் பெரிய வல்லரசுகளாக மாறிவிடக்கூடாது, இல்லை பெரிய வளர்ந்த நாடுகளாக ஆகக்கூடாதுங்கிறதுல அவர் ரொம்ப முனைப்பாக இருக்கார். அதனுடைய தாக்கம் இப்போ வந்து ஒரு பெரிய அளவில் உலக அளவில் பார்த்தீங்கன்னா பெரிய வர்த்தக போர் வந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. அந்த வர்த்தக போருடைய தாக்கம் நிச்சயமாக பெரிய அளவில் வந்து எதிரொலிக்கும். ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் சைனா மற்றும் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் இறக்குமதி தீர்வு விதித்தால் நிச்சயமாக நம்முடைய பொருளாதாரத்தை, அதாவது சைனா மற்றும் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை பெருமளவில் பாதிக்கும். அப்பொழுது இந்த நாடுகளில் வந்து முதலீடு செய்யக்கூடிய முதலீட்டாளர்கள் பெருமளவில் தங்கத்தின் மீது முதலீடு செய்ய தொடங்குவார்கள். அதனுடைய தாக்கம் இப்பொழுதே ஆரம்பித்து விட்டது. தொடர்ந்து தங்கத்தின் மீது பெருமளவில் முதலீடு வர தொடங்கியுள்ளது. அதனால்தான் உலக சந்தையில், சர்வதேச சந்தையில் வந்து தங்கம் விலை உயர்ந்து வருகிறது. தங்கத்தை தொடர்ந்து வெள்ளியின் விலையும் பெருமளவில் வந்து உயர்ந்து வருகிறது. இந்த நிலை தொடர்ந்தால் தங்கம் மீண்டும் ஒரு புதிய உச்சத்தை நோக்கிய பயணமாக இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக வந்து உச்சத்துக்கு போகும் தவிர இறங்கி வராதுன்னு சொல்கிறீங்களா சார்?
இல்லை இறங்கு, அதாவது நீங்கள் ஒன்று ஒரு விஷயம் நான் க்ளீனாக எடுத்துக்கலாம். தங்கத்தை பொறுத்தவரை நீங்கள் தொடர்ந்து ஒரு தங்கத்துடைய சரித்திரம் ஒரு ஐம்பது வருஷம் அப்படின்னு எடுத்துட்டீங்களா, ரொம்ப பின்னால் போக வேணாம், நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் ஒரு ஐம்பது வருஷம்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த ஐம்பது வருஷத்தில் பாருங்கள், தொடர்ந்து தங்கம் விலை உயர்ந்து கொண்டு தான் வருகிறது. ஒவ்வொரு முறையும் விலை உயரும் போது நூறு ரூபாய் உயர்ந்தால் குறைவது இருபது ரூபாயாக மட்டுமே இருக்கும். அப்பொழுது அந்த நூறுரூவாவில் எண்பது ரூபா அதில் போய் செட்டில் ஆயிரும். மறுபடியும் அங்கேருந்து ஒரு பயணம் தொடரும். அந்த இருபது ரூபா குறைஞ்சது இல்லைங்களா, அங்கேருந்து மறுபடியும் ஒரு பயணம் தொடரும். மறுபடியும் ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா ஏறும், அதில் ஒரு இருபது முப்பது ரூபா குறையும். இப்படி தான் தங்கத்துடைய பயணம் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கிராஃபையும் சரித்திரத்தையும் எடுத்து பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தங்கம் விலை உயர்ந்து கொண்டு தான் வரும். இதே நிலைமை நீடித்தால் இந்த வருடம் இறுதியிலே இறுதியிலே தங்கம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாய், சவரன் எண்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு இந்த வருடம் இறுதியிலே வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஒட்டுமொத்தமாக இன்னும் ஒரு மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளில் மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் ஒரு லட்சம் ரூபாய் வந்து கடந்து கொண்டு செல்லும். இது வந்து ஒரு பெரிய அளவு உயர்வு இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை நம்மளுக்கு வரும். காரணம் என்ன, ஒரே நேரத்தில் வந்து விலை ஏறாது, தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு வரும்போது யாருக்குமே தெரியாது. ஒரு அது ஒரு சின்ன உதாரணம். இன்னிலேருந்து ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்ன ஒரு காஃபி வந்து ஒரு இருபத்தைந்து ரூபான்னு சொன்னால் இன்றைக்கி நாற்பது ரூபா ஆயிடுச்சு ஒரு காஃபி. யாருக்குமே அது அது வந்து காஃபி விலை ஏறி போச்சு, இல்லை வந்து ஹோட்டலில் வந்துட்டு உணவுப் பொருட்களுடைய விலை ஏறிடுச்சுன்னு யாருமே சொல்லலை. அதே மாதிரி தான் தங்கமும் தொடர்ந்து நிச்சயமாக இதே மாதிரி உயர்ந்து வரும். பெரிய அளவில் உயர வந்து இன்னும் வரும் காலங்களை எதிர்பார்க்கலாம்.
சார், நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் சில ஆண்டுகள் தான் பூமியில் தங்கம் கிடைக்கும் அப்படின்றாங்க. கேஜிஎஃப் மாதிரியான இடங்களில் வந்து தோணுதுல அதுக்கான அதை எடுத்து அதை சுத்திகரிக்கிற செலவே ஜாஸ்தியாக இருக்கும், தங்கம் ரேட்டு ஜாஸ்தியாக ஆகும் அப்படின்றாங்க. கொஞ்சம் ஆண்டுகள் தான் பூமியில் தங்கம் இருக்கும்ன்றாங்களே, அது உண்மையா சார்?
அதாவது தங்கம் வந்து ஓரளவுக்கு இருக்குது. இந்தியாவில் வந்து தங்கம் இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா வர்த்தக ரீதியாக பார்க்கும் பட்சத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தங்கம் வந்து உலக இப்போ விலை இப்போ இருக்கிற விலையில ஒரு அவுன்ஸ் வந்து இன்னைக்கு மூவாயிரம் டாலர் இருக்கிறதா நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னால் வர்த்தக ரீதியாக அது ரொம்ப கட்டுப்படி ஆகாது. அதனால் நம்ம எடுக்கிறத விட எடுக்காத இருக்கிறது தான் நல்லது. அது இறக்குமதி செய்திடலாம். ஏன்னா வர்த்தக ரீதியாக பார்க்கும்போது அது நஷ்டம். அதனுடைய ப்ராசஸ் எவ்வளோ ஒரு டன்னுக்கு எவ்வளோ இருக்கணுமோ அது ரொம்ப குறைவான அளவில் தான் இங்கே தங்கம் இருக்குது. அதனால் வந்து இந்தியாவில் வரும் காலங்களோட எங்கேயுமே தங்கம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா எல்லாமே ஆராய்ச்சி பண்ணியாச்சு, இந்தியாவில் தங்கம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு டன் வரதுன்றாலும் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதனால் அது வந்து பெரிய அளவில் வந்து நம்மளுக்கு வந்து லாபம் தராது.
இந்தியாவை விட வெளிநாட்டு தங்கம் விலை குறைவுன்றாங்க. அப்புறம் துபாய் மாதிரி இடங்களில் தங்கம் வந்து இன்னும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை இல்லை உல அதாவது நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். தங்கம் பொறுத்தவரை எங்கேயும் குறைவோ கூடுதலோ அதெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு நாடுகளும் இறக்குமதி தீர்வை வந்து வித்தியாசமாக விதிக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆறு சதவீதம் இருக்குது, துபாயில் பார்த்தா ஐந்து சதவீதம் இருக்குது. மற்ற சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா இறக்குமதி தீர்வையே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய மாற்றம் அந்த இறக்குமதி தீர்வை ஒன்று தான் விலையை வந்து கூடவோ குறைச்சலோ பண்ண முடியுமே தவிர தங்கத்தை வேறு எந்த இதுவும் செய்ய முடியாது. ஆனால் தங்கம் விலை சர்வதேச சந்தையில் தான் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதனால் வந்து விலை வித்தியாசம் வரவே வராது. ஏன்னா யார் வாங்கினாலும் சர்வதேச சந்தையில் தங்கம் வந்து மொத்தமாக கொள்முதல் செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலை வந்து வித்தியாசம் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இறக்குமதி தீர்வை மூலமாக அல்லது ஜிஎஸ்டி வரி மூலமாக தான் அந்த ஒவ்வொரு நாளும் வித்தியாசம் இருக்கும்.
சார், தங்கம் வந்து வரலாறு காணாத விலை ஏற்றம், விலை வீழ்ச்சி அப்படின்லாம் சொல்லுவாரு. எதன் அடிப்படையில் தங்கத்தோட விலை ஏறுது இறங்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார்?
அதான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் இந்த போர் சூழல், வர்த்தக போர், தளவாட போர் எல்லாம் நடந்தது. முதல்ல நடந்தது தளவாட போர். ஒரு நாடு மற்ற நாடின் மீது வந்து தாக்குதல் நடத்தி அதன் மூலமாக பொருளாதார சீரழிவு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வர்த்தக போர். இது வந்து இதுவும் வந்து பொருளாதார சீரழிவு. ஆனால் எந்த உயிர் சேதமும் ஏற்படாது. எந்த ஒரு நாடு இன்னொரு நாடு மேலே தாக்காது. இறக்குமதி செய்யக்கூடிய பொருள்களுக்கு வந்து அவங்க வரி விதிப்பார்கள். அந்த வரி விதிப்பு பொருளாதாரத்தை சீரழிக்கும். அப்படிப்பட்ட சூழலில் பெருமளவில் தங்கத்தின் மீது முதலீடுகள் வரும். அதுதான் தங்கம் விலை உயர்வதற்கு காரணம்.
அக்ஷய திருதியைக்கும் தங்கத்திற்கும் என்ன ஒரு தொடர்பு சார்? ஏன்னா எல்லாருமே மக்கள் வந்து தங்கம் வாங்காதவங்க கூட அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ தங்கம் அன்னைக்கு வாங்கினா தங்கம் பல்கி பெருகும்னு சொல்கிறாங்களா? என்ன காரணத்துக்கு அக்ஷய திருதி அன்னைக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து ஜுவல்லரிக்கு அலை பாயிறாங்க?
அதாவது இப்படி நம்ம எடுத்தோம், அது வந்து அட்சய திருதி அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினால் தங்கன்றதுல ஒரு மஞ்சள் நிறம் மஞ்சள் நிறம் கொண்ட எந்த ஒரு பொருளை நம்ம வந்து எடுத்துட்டோம்னா அதுக்கு பெரும் அளவில் வந்து அன்றைக்கி ஏதாவது பயன்படுத்தணும், இல்லை அதை அன்றைக்கி வாங்கணும். அது பண்ணோம்னா அந்த வருடம் முழுவதுமாக சுபிட்சமாக இருக்குங்கிறது ஐதீகம். அது முன்பெல்லாம் வட இந்தியாவில் வந்து அது பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது. இப்போ இப்பொழுது பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலும் பெரும் அளவில் அக்ஷய திருதிக்கு ஒரு பெரிய வரவேற்பு உள்ளது. தங்கம் நிறைய பேர் அதில் வாங்குறாங்க. நிச்சயமாகவே பார்த்தீங்கன்னா சுபிட்சம் சொல்றது உண்மையான விஷயம்தான். கடந்த வருடம், அதாவது நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஜனவரி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ரூபா இருந்தது. இதே இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு இந்த ஜனவரி ஒன்று. இப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக சுபிட்சம் தானே. பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு ஒரு ஒரு கிராமுக்கு ரெண்டாயிரம் ரூபா கூடுறதும், இல்லை ஆயிரம் ரூபா கூடுறதும், ஆயிரத்தி ஐநூறுரூவா கிராமுக்கு கூடுறதும், சவரத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா கூடுறதும் நிச்சயமாக சுபிட்சம் தான். தங்கத்தின் மீது எப்போதாலும் முதலீடு செய்யலாம் அல்லது வாங்கி வைத்துக் கொள்ளலாம். ஒரு சிறந்த முதலீடாகவே கருதப்படும். இந்த அக்ஷய திருதி வந்து அதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். நிச்சயமாக தங்கம் வாங்கணுங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் நிறைய ஐதீகத்தை நம்புபவர்கள் நிச்சயமாக அதை வந்து கடைபிடிக்கிறார்கள். அதன் மூலமாக அவர்களுக்கு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார சூழ்நிலை மேம்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுதான் உண்மை.
அன்றைக்கி தங்கம் வாங்கினா நிச்சயமாக நம்ம செல்வம் கொழிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த ஐதீகத்துடைய தாக்கம் தான் அக்ஷய திருதியில் தங்கம் வாங்குறது.
ஒரு ஃபைனல் கேள்வி சார். அதாவது முன்னாடிலாம் மக்களுக்கு தங்கத்தின் மீது நிறைய மோகம் இருந்துச்சு. தலையில் நெத்தி சுட்டில் ஆரம்பிச்சு தோடு, ஜிமிக்கி, காதில் செயின், கையில் வளையல், காலில் கொலுசு, ஒட்டியான வரைக்கும் தங்கத்தில் போட்டுருந்தாங்க. இன்றைக்கி சிம்பிளாக ஒரே ஒரு செயின் போட்டுக்கிற காலம் வந்துருச்சு. ஸோ மக்களுக்கு, குறிப்பாக இளைஞர்கள்கிட்ட தங்கத்தின் மீது இருக்க அந்த மோகம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நிச்சயமாக அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா இப்படி எடுத்துக்கலாம், அது ஒரு ஒரு திருமணமும் சொர்க்கத்தில் நிச்சயம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு சொல்லுவாங்க. என்ன கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுவேன். ஒரு ஒரு திருமணமும் தங்கத்தின் மூலமாக மட்டுமே நிச்சயம் செய்யப்படுகிறதுன்னு சொல்லலாம். அதாவது ஒரு வரன், ஒரு மாப்பிள்ளை வந்துட்டு எங்கே வேலை செய்கிறாருன்னு பார்ப்போம், எவ்வளோ சம்பளம் வாங்குறாருன்னு பார்ப்போம். அவர் எங்கேயாவது ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் வாங்குனீங்கன்னா ஒரு ஐம்பது சவரன் போடுவீங்களா, நூறு சவரன் போடுவீங்களான்னு பேசுகிறாங்க. டாக்டராக இருந்தால் ஒரு முந்நூறு சவரன் போடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இது எல்லாமே எங்கே நிச்சயம் செய்யப்படுகிறது? தங்கத்தின் மூலமாக மட்டுமே ஒரு திருமணங்கள் வந்து நிச்சயம் செய்யப்படுகிறது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த காலத்து இளைஞர்கள் நிச்சயமாக சின்ன சின்ன பொருளை தான் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் திருமணங்கள் அல்லது விழா காலங்கள் அல்லது தங்களுடைய வீட்டில் உள்ள விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன பொருள் போடுறதில்லை. பெரிய ஆரம், ஒட்டியானம், வளையல், சுட்டி, நெத்தி சுட்டி இப்படி எல்லாமே போட ஆரம்பிக்கிறாங்க. அது போடும்போது அவங்க அவங்களே எடுத்து அந்த அந்த நகையெல்லாம் அணிந்து அவர்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவில் அவர் பார்த்தார்கள் என்றால் நிச்சயமாக ஒரு லட்சுமி கடாட்சமாக அவர்களே தென்படுவார்கள். அப்படிப்பட்ட இருக்கும்போது அவங்களுக்கு அந்த நிச்சயமாக அந்த பொருள் மீது அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது. வெளியே போகிறது போது வேணால் பயன்படுத்தாத இருக்கலாம். ஆனால் விசேஷ நாட்களுக்கும் அல்லது திருமண நாட்களுக்கும் அல்லது வந்து ஏதாவது ஒரு திருவிழா போன்ற இடத்துல எல்லாம் போகும்போது நிறைய நகை போட்டுட்டு போகிறது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது.